அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாம் என்னும் கருணையும் சலாத் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், சுகதாக்கள், சாலிகீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த புனிதமான ஜும்ஆவுடைய நாளிலே இங்கு கூடியிருப்பவர்கள், இன்னும் கூடவிருப்பவர்கள் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அருள், அவனது உபகாரம், அவனது கிருபை, உயர்தரமான ஒரு மாதத்தை அடைந்தோம். இப்பொழுது அந்த மாதத்தினுடைய இறுதி நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சங்கையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல, இன்னமல் அஅமாலு பில் ஹவாத்தீம், நம்முடைய அமல்கள், நம்முடைய செயல்கள் அனைத்துமே அதனுடைய இறுதி நிலையை பொறுத்து தான் அல்லாஹுவிடத்தில் அது மதிப்பு மிக்கதாக ஆகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சங்கையானவர்களே, இந்த உலகத்தில் கிறிஸ்துவர்களினுடைய நிலைப்பாடு, அவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் ஆரம்பத்தை கொண்டாடுவார்கள். உலமாக்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹு தாலா இந்த முழு பிரபஞ்சத்தையும் படைக்க நாடிய தினம் ஞாயிற்றுக்கிழமை, எனவேதான் அவர்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமையை கொண்டாடுகிறார்கள். சங்கைக்குரிய ஒரு நாளாக ஆக்கி கொண்டார்கள். எனவே அனைத்து விஷயங்களிலும் அவர்கள் ஆரம்பத்தை குதூகலமாக பண்ணுவது, செய்வது அவர்களினுடைய ஒரு வழமை. அல்லாஹு தாலா படைப்பினங்களை படைக்க ஆரம்பித்து அந்த படைப்பினங்களினுடைய விஷயத்தை அல்லாஹ் நிறைவு செய்தது வெள்ளிக்கிழமை. எனவே தான் இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹு தாலா வெள்ளிக்கிழமை என்ற அந்த தினத்தை பெருநாளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல, அல் ஜும்ஆத்து ஈதுல் மசாக்கீன், ஜும்மா தினம் வெள்ளிக்கிழமை என்பது ஏழைகளினுடைய பெருநாள் என்று சொன்னார்கள். நமக்கு வெள்ளிக்கிழமை மதிப்புமிக்க ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. சங்கையானவர்களே, அந்த விதத்தில் நாம் எப்படி அமல்களினுடைய ஆரம்பத்தை கவனிக்கிறோமோ அதுபோல அமல்களினுடைய இறுதியையும் நாம் கவனிக்க வேண்டும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா அமல்களுக்குமே அதற்குண்டான இறுதி நிலையை பொறுத்துத்தான் அல்லாஹ் உங்களுக்கு கூலி நன்மையை தருகிறான் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் உன்னதமான ஒரு மாதம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு மாதம். ஒரு நன்மையை செய்தால் அதற்கு பதிலாக அல்லாஹு தாலா 70ஆக நான் திருப்பி தருகிறேன் என்று நன்மைக்கு பகரமாக பன்மடங்கு நன்மையை அல்லாஹுவால் வாரி வழங்கப்படக்கூடிய ஒரு மாதத்தை அடைந்தோம். இன்னும் ஒரு சில தினங்கள் தான் இருக்கிறது. இன்னைக்கு 25வது நோன்பு, 26வது இரவு. இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சில தினங்கள் இந்த உன்னதமான ஒரு மாதம் நம்மை விட்டும் செல்ல இருக்கிறது. நாம் அதை வழியனுப்ப இருக்கிறோம். எனவே சங்கையானவர்களே, ரமலான் ஆரம்பித்த போது இருந்த மகிழ்ச்சி, ஒரு குதூகலம், ஆர்வம் அதை நிறைவு செய்கிற போதும் நமக்குள் இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் பார்த்தா தராவியில் கூட்டம், இமாம் ஜமாத்தில் கூட்டம், எல்லாத்துலேயும் ஒரு ஆசை, ஆர்வம். எப்படி பிற வானத்தில் தேயுதோ அந்த மாதிரி பிறை கழிய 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 பார்த்தா பள்ளிவாசலில் சஃப்பும் தேஞ்சிக்கிட்டே போகுது. பிறைக்கு மட்டும்தான் தேயறதுங்கிற சஃப்புக்கு அது இருக்கக்கூடாது. எனவே சங்கையானவர்களே, இறுதியையும் நாம் உன்னதமான முறையில் அமல்களில் கழிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த விதத்தில் இறுதி 10 தினங்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானின் கடைசி 10 தினங்களில் ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள். 21 முடிஞ்சிருச்சு, 23 முடிஞ்சிருச்சு, 25 நேற்று முடிஞ்சிருச்சு. இனி நமது கையில் இருப்பது 2 இரவுகள் தான் இருக்கிறது. 27வது இரவு நாளைக்கு, அடுத்து 29வது இரவு. இந்த 2 இரவுகளையாவது பிரயோஜனமான வழியில் நாம் கழிக்க வேண்டும் என்று சொன்ன அல்லாவே குர்ஆன்ல சொல்றா, லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். 1000 மாதங்களை விட சிறந்த இரவு இந்த லைலத்துல் கத்ரி இரவு. 1000 நாள் இல்லை, 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. ஒருத்தர் கிதாபில் எழுதுறாங்க, ஒருத்தருக்கு ஒரு வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை லைலத்துல் கத்ர் இரவு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அந்த இரவுல அவர் கொஞ்ச நேரம் இபாதத் செஞ்சிட்டாரு, எவ்வளவு நன்மை அவருக்கு எழுதப்படுது? 83 ஆண்டுகள் 4 மாதங்கள் இபாதத் செய்த கூலியை அல்லாஹு தாலா அவருக்கு தருகிறார். ஒரே ஒரு லைலத்துல் கத்ர். அப்படி என்று சொன்னால் அந்த இரவு எவ்வளவு உன்னதமானது. அந்த இரவை அடையறதுக்கு வருஷம் முழுவதும் நீங்க தொழுங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்லலை, வெறும் 30 நாள். அதுலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி 10 நாளை குறிப்பிட்டு அதுலேயும் எந்த நாளுன்னு சொல்லிட்டாங்க, ஒற்றைப்படை இரவுகள். எனவே சங்கையானவர்கள், இனி இருக்கிறது 27வது இரவு, 29வது இரவு, 2 இரவுகள் தான் இருக்கிறது. அந்த இரவுகளில் அனைவருமே இபாதத் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ரொம்ப இரவு முழுவதும் உட்கார்ந்து தொழுகணும் அப்படின்னெல்லாம் இல்லை, யாருக்கு எவ்வளவு நேரம் முடியுமோ. உலமாக்கள் அதையும் சொல்றாங்க. லைலத்துல் கத்ர் இரவு சம்பந்தமாக வருகிற ஹதீஸில் அல்லாஹ் ஃபஜ்ரு உதயமாகும் வரை என்ற வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள். எனவே அந்த எப்பவும் நம்ம 4 மணிக்கு எந்திரிக்கிறோம், அந்த ஒற்றைப்படை இரவுல ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் முன்னால் எந்திரிச்சோம், தஹஜ்ஜத் தொழுகிறது, கொஞ்ச நேரம் தஸ்பீகாத்துகள் ஓதுறது, கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதுறது, கொஞ்ச நேரம் நம்ம துவா செஞ்சோம்னு சொன்னால் சகருடைய நேரம் ஆரம்பமாயிரும். இப்போ அந்த ஃபஜ்ர் உதயமாகும் வரை அப்படிங்கிற அந்த பட்டியலில் நம்மளும் வந்துடுவோம். நாம் வணக்கம் செய்கிற அந்த இரவுகள் லைலத்துல் கத்ர் இரவாக இருந்தால் அந்த நன்மையும் நமக்கு கிடைத்து விட போகிறது. எனவே சங்கையானவர்களே, 27வது இரவு லைலத்துல் கத்ர் இரவு அப்படிங்கிறது நபி அவர்களால் குறிப்பிட்டு சொல்லப்பட்ட ஒரு இரவில்லை. நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, 27வது இரவு அதிகபட்சம் லைலத்துல் கத்ர் இரவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் சொல்லி இருக்கிறார்கள். உறுதியாக அதை நாம் சொல்லிவிட முடியாது. எனவே அந்த லைலத்துல் கத்ர் இரவை தேடுவதுதான் கடைசி பத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு அமல். எனவே ஆண்களும் அமல் செய்யறது பள்ளிக்கு தான் வரணும் அப்படின்னுலாம் இல்லை, நம்ம வீட்டில் இருந்து கொண்டு அமல் செய்யலாம். ஃபர்லான தொழுகைக்கும் ஜும்மாவுடைய தொழுகை, ஈது தொழுகை, இதுக்குத்தான் பள்ளிக்கு வரணும். நஃபிலான தொழுகைகளை நம்முடைய வீட்டில் ஹயாத்தாக்க வேண்டும், நம்ம வீட்டில் தொழுகணுமா. எனவே சங்கையானவர்களே, அந்த 2 இரவுகள் இருக்கிறது. எல்லோருமே அந்த இரவுகளை ஹயாத்தாக்குவதற்கு, உயிர்ப்பிப்பதற்கு, அமல்களின் மூலம் அந்த இரவுகளை சிறப்பாக ஆக்குவதற்கு நம்ம முயற்சி செய்யறது. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த ரெண்டாவது விஷயம், நம்ம கடைசி பத்தில் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் சதக்கத்துல் ஃபித்ர். ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபரல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத் அல் ஃபித்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்கத்துல் ஃபித்ரை கடமையாக்கினார்கள். அதனுடைய நோக்கம் என்ன? நபி அவங்களே சொல்றாங்க, கஃபாரத்துல் லிசாயிம் வ துஅமத்துல் லில் மசாக்கீன். இரண்டு நோக்கத்தை சொன்னாங்க. ஒன்று, நோன்பாளி அவரது நோன்பில் ஏற்பட்ட குறைகளுக்கு, குற்றங்களுக்கு சதக்கத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுவது அது பரிகாரமாக ஆகிவிடுகிறது. அடுத்தது துஅமத்துல் லில் மசாக்கீன், ஏழைகள் அந்த பெருநாளில் கூட அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாத அளவு வறுமையில் வாடுகிற ஏழைகளுக்கு அன்றைய தினம் அது உணவாக அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அது காரணமாக அமையும் என்று சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, சதக்கத்துல் ஃபித்ர் எல்லாருமே நிறைவேற்றுறது. என்ன தகுதி? ஜக்காத்துக்கெல்லாம் பாருங்க ஒரு அளவு இருக்குது, இவ்வளவு தொகை இருக்கணும், ஒரு வருஷம் ஆகணும், இப்படியெல்லாம் நிபந்தனை இருக்குது. இதுக்கு என்ன தகுதி? ஒருவருக்கு பெருநாளுடைய அந்த தினத்தில் அவருடைய தேவைகள் எல்லாம் போக அதிகப்படியான அவரிடத்தில் காசு இருக்கிறது என்று சொன்னால் அவர் சதக்கத்துல் ஃபித்ர் அந்த தர்மத்தை நிறைவேற்ற வேண்டும்.
உதாரணமாக என்னங்க, அன்றைய தேவைக்கு ஒருத்தருக்கு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா போதும். அவர் கையில் ஒரு 3000 ரூபா இருக்குதுன்னா 1000 ரூபா அதிகமாக இருக்குது. இப்போ அவர் என்ன செய்யலாம்? சதக்கத்துல் ஃபித்ர் என்ற அந்த தர்மத்தை நிறைவேற்ற வேண்டும். எனவே எல்லாருமே அதை செய்யறது. உலமாக்கள் எந்த அளவு கித்தாபில் எழுதுறாங்கன்னு சொன்னால், அன்றைய தினம் பிறந்த குழந்தைக்கு கூட சதக்கத்துல் ஃபித்ர் கொடுக்கணுமாமா. அந்த குழந்தை நோம்பெல்லாம் வைக்கல, ஆனால் அவ்வளவு இதாக எழுதுறாங்க. இன்னும் சில உலமாக்கள் கித்தாபில் இப்படி எழுதுறாங்க, பெருநாள் தினத்துல உங்க வீட்டுக்கு உறவினர்கள் சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா, அவங்களும் எத்தனை பேர் அவங்களையும் கவுண்ட் பண்ணி கணக்கு பண்ணி அவங்களுக்காகவும் கொடுங்க. எனவே சங்கையானவர்களே, நமக்கு மத்தியில் தேவையுடையவர்கள் இருக்கிறார்கள், நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களை கண்டறிந்து சதக்கத்துல் ஃபித்ராவை கொடுக்கிறது. எவ்வளவு? ஹனஃபி மதுஹபின்படி 1 கிலோ 700 கிராம் கோதுமையுடைய கிரயம் இன்னைக்கு சொல்றாங்க 90 ரூபாய். ஒரு நபருக்கு பகரமாக சதக்கத்துல் ஃபித்ராவுடைய தொகை 90 ரூபாயை நிறைவேற்றுவது. இப்போ நம்ம வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர்த்துக்கு என்னங்க 4 90 கணக்கு போட்டு அது எவ்வளவு வருதோ அதை செய்யறது. சரி, எப்போ அதை நிறைவேற்றுவது? 2 நாளைக்கு முன்னால் இருந்து நாம் தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு வருவதற்கு முன்பு வரை அந்த சதக்கத்துல் ஃபித்ர் தர்மத்தை நிறைவேற்றலாம். தொழுகைக்கு பின்னால நிறைவேற்றினா அது கூடாது. நபியே அவங்க சொன்னாங்க, 2 நாளைக்கு முன்னால் இருந்து தொழுகைக்கு நாம் ஈது பெருநாள் தொழுகைக்கு வர்றோமே, அந்த தொழுகைக்காக வருவதற்கு முன்பு வரை அந்த சதக்கத்துல் ஃபித்ரை நாம் நிறைவேற்றி கொள்ளலாம். எனவே சங்கையானவர்களே, அனைவருமே என்ன செய்யறதுன்னா இந்த சதக்கத்துல் ஃபித்ரை நம்ம கண்டிப்பாக நிறைவேற்றுவது. சொல்றாங்க, இதுக்கு ஏன் இப்படி பேர் வந்துச்சு? 2 காரணங்களை உலமாக்கல் கிதாபில் எழுதுகிறார்கள். சதக்கத்துல் ஃபித்ர் ஏன் அப்படி பேர் வந்துச்சு? ஒரு காரணம் இருக்குது, நம்ம பெருநாள் அப்படின்னு வந்துருச்சு, பிறை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா ரமலான் நோன்பு அப்படிங்கிறது அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்ததெல்லாம் நம்ம எத்தனை நோன்பு வச்சாலும் அது நஃபில். ரமலான் நோன்புங்கிறது இந்த ஒரு மாசம்தான். ஷவ்வாலுடைய அந்த முதல் பிறையை பார்த்துட்டோம்னா அதோட ரமலான் மாதத்துடைய நோன்புக்கு எண்டிங் கார்டு. அதுபோன்று நாம் பல தர்மங்கள் செய்கிறோமே, அதுக்கு ஒரு முடிவு மாதிரி ரமலான் நோன்பு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் தான் அந்த சதக்கத்துல் ஃபித்ருடைய தர்மம். இன்னொன்று ஃபித்ரத் அப்படின்னு சொன்னாலே இயற்கை குணம் அப்படின்னு அர்த்தமாகும். ஒரு முஸ்லீம் அன்றைய நாளில் தனது குடும்பத்தோடு மனைவி மக்களோடு தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து மகிழ்ச்சியோடு இருக்கிற சமயத்தில் தனது சமூகத்தில் கஷ்டப்படுபவர்களையும் அந்த இயற்கை குணமாக நான் எப்படி சந்தோஷமா இருக்கணும்னா அவங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல கொடுக்குற அந்த தர்மம் தான் சதக்கத்துல் ஃபித்ர். எனவே சங்கையானவர்களே, அனைவருமே இந்த சதக்கத்துல் ஃபித்ர் தர்மத்தை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். எது வரைக்கும் நேரம்? தொழுகைக்கு வருவதற்கு முன்பாக வரைக்கும், பெருநாள் தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும்.
தொழுதுட்டோம் அதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம்னா அந்த சதக்கத்துல் ஃபித்ரா நபி அவங்க சொன்னாங்க, அது சதக்கத்துல் ஃபித்ரா ஆகாது, சதக்காவாகத்தான் ஆகும். சாதாரண சதக்கா தான் அது. அந்த நோன்புக்குண்டான அந்த ஃபித்ருடைய சதக்கா என்று ஆகாது. எனவே நம்ம அந்த விஷயத்துல